தேசம் பாரத் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு, அண்ணாமலை எடுத்துள்ள அடுத்த அஸ்திரம், அதிர்ச்சியில் அறிவாலய வட்டாரம். திமுகவினுடைய மாநில இளைஞரணி மாநாடு சேலத்தில் இந்த மாதத்தில் நடக்கிறதாக அறிவிச்சிருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில். இப்போ பொதுவாக திமுக இளைஞரணி மாநாடுன்னு என்ன நடக்கும்? ஊர் ஊர்ல இருந்து, ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் இலக்கு வச்சு இத்தனை வாகனங்களில் இத்தனை பேர்த்த கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி ஒரு மாஸ் காமிப்பாங்க. அது தொடர்பாக எல்லா மாவட்டங்களையும் வசூலை அள்ளி குளிப்பாங்க. அதனுடைய பெரும்பகுதி வந்து மாநில தலைமைக்கு போகும். இதான் நடக்கும். ஆனால் பாஜக இதுக்கு எதிர்த்து ஒரு விஷயம் பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பாங்க போல் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நூற்றுக்கணக்கான இளைஞர்களை கட்சியில் சேர்த்து அவங்களுக்கு வந்து உறுப்பினர் அட்டை வாங்கிட்டு இருக்கிறாங்க. முதல் கட்டமாக ஒரு வீடியோ காமிக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள், அப்புறம் பாருங்க. நீங்கள் இப்போ பார்த்த வீடியோ கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய பாஜகவினுடைய இளைஞரணி சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சி. இதில் வந்து பல்வேறு கல்லூரிகளை சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பாஜக சேர்ந்துக்கிறாங்க. அதுவும் முறைப்படி அவங்களுக்கு உறுப்பினர் அட்டை கொடுத்து ஆவணப்படுத்தப்பட்டது. சும்மா நாம்கே வாஸ்க்கு மற்ற கட்சிகளை பண்ண மாதிரி இல்லை. இது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே இளைஞரணிக்கு இந்த உத்தரவு பறந்திருக்காம திரு அண்ணாமலை அவர்களுடைய இந்த உத்தரவு வந்து மாநில இளைஞரணி தலைவர் திரு ரமேஷ் சிவா அவர்களும் அவர்களுடைய கமிட்டியில் இருக்கிற இந்த பணிகளை ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில வந்து இளைஞர்கள் வந்து சிரமமே இல்லாமல் அவங்ககிட்ட போய் மோடியுடைய கொள்கைகளையோ பாஜகவுடைய கொள்கைகளையோ வலியுறுத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் ஏற்கனவே எண்மண் எண் மக்கள் நடைப்பயணம் மூலமாக இளைஞர்கள்கிட்ட வந்து வெகுவாக சென்றடைந்திருக்கிறார் திரு அண்ணாமலை. எனவே அவங்க வந்து போய் கேட்ட உடனே தன்னை சேர்த்துக்க சொல்லி விருப்பத்தோடு சேர்ந்துக்கிறாங்களாம. நாம விசாரித்த வரையில குறுகிய காலத்துக்குள்ள சுமார் 10 லட்சம் இளைஞர்களை பாஜகவில் சேர்க்க திட்டமிட்டிருக்கிறதா தெரிஞ்சிருக்கிறது. நிலைமை இதே போக்கில் போயிட்டு இருந்துச்சுன்னா நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிகளையும் திரு அண்ணாமலைக்காகவும் தமிழக பாஜகவுக்காகவும் பிரதமர் மோடி அவர்களுடைய திட்டங்களுக்காகவும் களத்தில் நின்று வேலை செஞ்சாங்கன்னா எதிர்வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் கணிசமான அளவுக்கு உயரும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் திமுகவுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து திராவிட கட்சிகளுக்குமே ஒரு நெருக்கடியை தரும். பிறகு ஒரு பதிவில் தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.